துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் தேயசதா சவிதிருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபு திருத சங்கச்சக்கரஹா துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம். உன் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன், உடனே நீ ஓடி வந்து ரட்சிக்க வேணும்னு கூப்பிட்டாள். ஒரு பிரகலாதன் கைகாட்டினா போலே, ஒரு கஜேந்திரன் யானை பகவான கூக்குரலிட்டு அழைத்தா போலே திரௌபதி கூப்பிட்டாள். பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு தூண்ல தோன்றிவிட்டார். அதே போல கஜேந்திரன் கூப்பிட்டத்துக்கு ஓடி வந்து மடுக்கரையிலே குதித்து ரட்சித்தார். ஆனா திரௌபதி கூப்பிடச்சே மட்டும் வரல. வந்திருக்கலாம் இல்லையோ? எந்த பக்தன் கூப்பிட்டாலும் வர்றது தானே அவர் வழக்கம். அவர் காத்துட்டே இருப்பார் போல் இருக்கு வைகுண்டத்திலேருந்து. ஆறான்னு கூப்பிடுவாளா? என்ன கூப்பிட மாட்டேங்கிறோம். யாரானு கூப்பிட்டா உடனடியா அங்க போய் தோன்றிடுவோங்கிறதுக்காக காத்துட்டு இருக்கார். ஆனா இங்க திரௌபதி கூப்பிட்டும் வரலையே, என்ன காரணமா இருக்கணும்னு விசாரிச்சுக்கிறார். ஒருவேளை கண்ணன் மட்டும் அங்க வந்திருந்தான்னு வச்சுப்போம், பஞ்ச பாண்டவர்களுடைய தலை முதலில் வாங்கப்பட்டிருக்கும், பீஷ்ம துரோணாதிகளுடைய தலை முதலில் சீவப்பட்டிருக்கும், அப்புறம்தான் துரியோதனன் பக்கமே கண்ணன் திரும்பி இருப்பானான். வந்த வேகத்துல சக்கரம் அப்பவே பிரயோகப்பட்டு பஞ்ச பாண்டவர்கள் தலையும் போய் பீஷ்ம துரோணாதிகள் தலையும் போயிருக்கும். அது அவனுக்கு எண்ணம் இல்லை. கூப்பிடுறதே திரௌபதி, அவள் கழுத்துல இருக்கிற மங்களசூத்திரம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை பாடே. வந்த உடனே பஞ்சபாண்டவர்களை வெட்டுறதுக்காக நான் வரணும், இப்போ வரவே வேண்டாம் என்று புடவைய மட்டும் அனுப்பிச்சு வச்சுட்டார் பெருமாள். ஆபத்துல உதவாம இருக்கல, உதவினான். ஆனா தான் நேர வந்து உதவவில்லை. ஏன் நேர வரலன்னால் இங்க நடந்தது ஒரு பெரிய குற்ற செயல். என்ன, பீஷ்ம துரோணர்கள் எவ்வளவு விருத்தர்கள், எவ்வளவு தர்மம் தெரிஞ்சோம்னு பேசிக்கிறவா, அப்படி இருக்கிறவர்கள் வாய்ப்பொத்தி கொண்டு அமர்ந்திருந்தால் அது மத்த பேர் சட்டம் பேசின்னு இருக்கலாம், சாட்சி கூண்டு இருக்கலாம், தப்பிச்சுன்னு போயிடலாமே தவிர பெருமாள் அதை பார்த்துன்னு சும்மா இருக்க போறதில்லை. வந்த அடுத்த க்ஷணத்திலே சக்கராயுதத்தால தலையை வாங்கியிருப்பார். விசாரணை எல்லாம் அவர்கிட்ட ஒருத்தர் பண்ண முடியாது, தலை போயிடுத்தே, அப்புறம் எங்க விசாரம் பண்றது? அதனால முதல்ல தலை போன பிற்பாடு விசாரணை எங்கேயானு தொடங்குமா? அவர் வரல. சரி, தப்பு பீஷ்ம துரோணாதிகள் தர்மம் பேசியிருக்கணும், தர்மம் பேசல. பஞ்ச பாண்டவர்கள் தலை எதுக்கு போகணும்? அங்க ரொம்ப ஒரு மர்மமான பொருள் நிறைந்துள்ளது, என்னங்கிறத தெரிவிக்கிறேன். அதாவது இதுவரைக்கும் சொக்கட்டான்ல பணையம் வச்சு ஆடியாச்சு, அதுவே அவன் வச்சிருக்க கூடாது. திரௌபதியை வச்சதே தர்மசாஸ்திரப்படி தவறு தான். சரி, வச்சுட்டான். அப்படியே க்ஷத்திரிய தர்மம் ராஜ தர்மம்னு ஏதானு வாதம் வச்சுடுறாள்னே வச்சுப்போமே. அப்படியே வைத்திருந்தாலும் அவ கூக்குரலிட்டு பகவன்னு கூப்பிடுற வரைக்கும் என் சொத்து நான் தோத்தேங்கிற எண்ணத்தோட இருந்திருக்கலாம். எப்ப சரணம்னு பெருமாளை கூக்குரலிட்டு ஒத்தி அழைத்து விட்டாளோ இனிமே அவள் ஆர் சொத்தும் அல்லள், அவள் நேரே கண்ணனுடைய சொத்து. அவள் சொத்துன்னு தெரிஞ்சவுடன் பகவானுடைய சொத்துக்கு எந்த ஆபத்து வந்தாலும் ஒரு பக்தன் உடனே ஓடி போய் காப்பாற்ற வேண்டும். அதை பண்ணாம அப்பவும் பஞ்சபாண்டவன் என்ன நினைச்சிருந்தான், ஏன் சொத்து நான் தோத்ததுன்னு நினைச்சானே தவிர கண்ணனுடைய சொத்துன்னு அவன் நினைக்கவே இல்லையே. அந்த பக்தி இல்லாதவன் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை என்று கண்ணன் அப்போதே தலையை துண்டித்திருப்பார்.
போனா போறது. திரௌபதியினுடைய நன்மையை கருத்திலே கொண்டு கண்ணன் வராமலே இருந்தார்னு சொல்லுவோம். அதனாலே சாமான்யமா மேலெழுந்த வாரியா பார்த்தா தர்மம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா ஆழ்ந்த இடத்துலதான் தர்மத்தினுடைய உண்மையே மறைந்திருக்கும். இவர்கள் அப்பவே கத்திய உருவிக்கொண்டு இவள் கண்ணனை கூப்பிட்டுட்டா, இனிமே என் சொத்தல்ல உன் சொத்தல்ல நான் காப்பாத்திருப்பேன்னு மட்டும் அப்ப சொல்லியிருந்தா கண்ணன் அத்தனை ஆனந்தப்பட்டு அப்பவே வந்து மொத்தத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருப்பார். ஆனா அது இப்ப நடக்கலையே. மகாபாரத கதை ஓடணும் இல்லையோ, அவருக்கு இத்தனை பேரை முடிச்சாகணும் இல்லையோ, அதனால அவரே கள்ள கண்ணனாக பண்ணி இருக்கலாம் பண்ணி இருக்கலாம் என்ன பண்ணியிருக்கார் என்று வச்சுக்க வேண்டியதுதான்.
இந்த மூணுக்கும் காரணம் சொல்றார். ஸ்ரீர் மங்களாத் பவதி, மங்கள காரியத்தை நினைத்து மங்களமான முடிவை நினைத்து ஒரு காரியத்தை தொடங்கினால் செல்வம் உற்பத்தியாகும்.
ஆனாலே இது தர்மசாஸ்திரத்துக்கு விரோதமாக பீஷ்மரும் பேசாமல் இருக்க, பஞ்ச பாண்டவர்களும் பேசாமல் இருக்க, இது கண்டதுனாலதான் கண்ணன் வராமலே இருந்துட்டான்னு வருது.
மங்கள காரியத்தை நினைச்சு ஆரம்பிச்சான்னா செல்வம் பிறக்கும்.
இன்னொரு கோணத்திலையும் அதை நாம பார்க்கலாம். கண்ணனுடைய நாமத்தினுடைய வைபவம் தெரியணும் இல்லையோ.
பிராகல்பியாத்து சம்பிரவர்த்ததே, நல்ல சாதுரியமா வேலை பார்த்தானால் செல்வம் பெருகும்.
அவர் வராவிட்டாலும் அவரை அழைத்தால் திருநாமம் நமக்கு நன்மை செய்யும். எல்லா இடத்துலையும் பகவான் இருப்பான்னு சொல்ல முடியாது. இப்ப பக்கத்துலதான் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனா நாமம் நம்மோடயே இருக்குமோ இல்லையோ. கேசவா வன் புருஷோத்தமா கிளர் சோதியாய் என்னை எங்கிருந்தும் கூப்பிடலாம். ஸ்ரீ வல்லபேதி வரதேதி தயாபரேதி பக்த பிரியேதி பவலுண்டன கோவிதேதி நாதேதி நாகசயனேதி ஜெகன்னிவாசேத்யாலாபினம் பிரதிபதம் குருமாம் முகுந்த. இருந்த விடத்திலேருந்து உன் திருநாமத்தை சொல்லும் பேற்ற கொடு. பச்சமா மலபோல்மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் அச்சுவ பெருனும் வேண்டேன் அரங்கமான அருளானே. உன் திருநாமத்தை சொல்லுகிற இன்பத்தை விட்டுட்டு நீ பரமபதமே மோட்சமே கொடுக்கறதா இருந்தாலும் வேண்டாம் என்று மறுத்தாருள்ளே தொண்டரடிப்பொடி ஆழ்வார். நாமத்தினுடைய வைபவம் தெரியட்டும். இவ கிருஷ்ணான்னு அழைத்தாள், அழைத்த திருநாமத்துக்காகவே புடவை சுரந்துட்டான். அவன் வரணுங்கிற தேவையில்லை. நூத்தர் வேடிக்கை எழுதி வச்சார், அவர் வந்திருந்தா புடவை பறி போயிருக்கும். நல்ல வேளை அவர் வரல. ஏன்னா கண்ணன் வஸ்திராபகரணம்னு ஒரு சரித்திரம் கேள்விப்பட்டிருப்பீள். எல்லா கோபிமார்களும் புடவையை களைஞ்சு குளிக்கிறதுக்கு போயிருந்தா அதெல்லாத்தையும் பறிச்சுன்னு போய் இவர் மரத்து கடையில கட்டி வச்சுட்டார். கட்டி வச்சுட்டா இவ வெளியில எழுந்து வர்றதுக்கு முடியல, ஒரே வெட்கம். பெருமாள்கிட்ட குறுந்திடை கூரபணியாய் எனக்கு கொடுன்னு கேட்டா என்ன சேவிங்கோ, எங்கிட்ட மன்னிப்பு கேட்டுங்கோ, அப்பதான் இந்த புடவையை திருப்பி தருவேன்னார். அவ பார்த்தா நீ இருந்தாலே புடவை காணப்படுறது, ஆனா உன் திருநாமத்தை சொன்னா இல்லாத புடவையும் கிடைக்கிறது, அதனால உன்னை விட திருநாமமே மேல். என்னை இவர் பக்கத்துல இருந்தா வஸ்திரத்தை திருடின்னு போயிடுறார், திருநாமத்தை சொன்னா எங்கிருந்தோ வஸ்திரம் கிடைக்கிறது. இதனால எது சரின்னு நீங்களே யோசிக்க வேண்டியதுதான். அவரை காட்டிலும் அவர் திருநாமத்துக்கு எப்போதும் பெருமை. அது சொல்லுவதற்காகவும் பெருமாள் வராமலே இருந்தார்னு கொள்ளலாம். எதுவா இருந்தாலும் முக்கிய காரணம் தர்மத்துக்கு புறம்பா பீஷ்மரும் துரோணரும் நடந்தது, பஞ்சபாண்டவர்கள் நடந்தது, துரியோதனாதிகள் லோபம், அதனால தப்பு பண்ணிட்டு இருக்க அவா சண்டை அப்புறம் பாத்துக்கலாம். தர்மம் தர்மம்னு பேர் வச்சுட்டு இருக்கிற இவா முதல்ல தர்மத்தின்படி நடக்க வேண்டாமோ, அது இல்லைங்கிற செவே கூடும். அதனாலே வேறு
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.